புதுச்சேரியில் பெஞ்சல் புயல் காரணமாக 212 கிலோமீட்டர் மின் பாதைகள், 1512 மின் கம்பங்கள், 51 மின் மாற்றிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மின்துறை தகவல் தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் கடந்த 30ஆம் தேதி மெஞ்சல் புயலின் வரலாறு காணாத மழை மற்றும் பலத்த காற்றின் காரணமாக புதுச்சேரி பகுதி முழுவதும் மின் விநியோகத்தில் பாதிப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் பொதுமக்களின் பாதுகாப்பை கருதி அனைத்து மின்தடங்களிலும் மின் துண்டிப்பு செய்யப்பட்டது. புயல் மற்றும் காற்றின் வேகத்தினாலும் மரங்கள் மேல்நிலை மின்பாதைகளின் மேல் விழுந்ததினாலும் புதுவை பகுதியில் சுமார் 212 கிலோமீட்டர் அளவுக்கு மின்பாதைகள், 51 மின் மாற்றிகள், 1512 மின் கம்பங்கள் பாதிக்கப்பட்டது. வெங்கடா நகர், மரப்பாலம் துணை மின் நிலையங்களில் உள்ள கட்டுப்பாட்டு அறைகளில் 2 அடிக்கு மேல் மழைநீர் புகுந்துள்ளதால் பாதுகாப்பு கருதி இவ்விரண்டு துணை மின் நிலையங்களிலிருந்து மின் விநியோகம் சீரமைப்பதில் சிக்கல் ஏற்பட்டது. போர்க்கால அடிப்படையில் கடந்த 2 நாட்களாக மின் பழுதுகளை சரி செய்ய தேவையான அனைத்து பணிகளும் நடைபெற்றன. பல குழுக்கள் மற்றும் ஒப்பந்த பணியாளர்கள் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலிருந்து வரவழைக்கப்பட்டு பணியில் ஈடுபட்டதாக மின்துறை தகவல் தெரிவித்துள்ளது.